நாங்கள் எல்லாரும் இங்கே எதுக்கு வந்திருக்கோம்னா, இலங்கையில் ஈழ செம்மணி என்னும் ஊரில் இந்தமாதிரி முந்நூறுக்கும் மேற்பட்ட மனிதர்கள் வந்து புதைத்தி புதை புதைத்திருக்காங்க இனப்படுகொலை. அதை வந்து தோண்டி எடுக்கும் போது முந்நூறுக்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் கிடைத்திருக்கிறது. அதில் ஒரு அம்மாவும் ஒரு குழந்தைய கட்டி அணைத்தா மாரி கிடைத்திருக்கிறது. அதை பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் ரொம்ப மனக்கவலையாக இருந்தது. அதற்காக இந்த கருத்தரங்கத்தை நாங்கள் வந்திருக்கோம். இந்த கருத்தரங்கம் யார் நடத்துறாரு என்றால், தமிழக வாழ்வுரிமை கட்சியில் வந்து முத்தமிழன் முத்தமிழன் தி velmurugan அவர்கள் இந்த கருத்தரங்கம் நடத்துகிறார். இந்த கருத்தரங்கம் எங்கே நடக்குதுன்னா, தியாகரா சார் பிடி தியாகராயர் டி நகரில் வந்து நடக்குது. இதை கருத்து நாங்கள் என்ன பண்ணிக்கிறோம்னா, இந்த கருத்தரங்கத்தை வந்து கேட்டு இதுக்கான என்ன முறைகள், என்ன விதிகள், இதெல்லாம் என்ன பண்ணணும், இதெல்லாம் எதிர்த்து என்ன கோரிக்கை இடணும், இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து அவர் மூலியமா அவர் மூலியமா இல்லை அவர் கூட நின்று நாங்களும் போராட்டத்துக்கோசம் வந்திருக்கோம். இதுக்கு வந்து நம்ம வந்து உரிமை கேட்டு வந்திருக்கோம். இந்த இனப்படுகொலைக்கு நம்ம இப்போ அங்கே நடந்திருக்கு, இலங்கையில் நடந்திருக்கு, நாளைக்கு நம்மளுக்கும் நடக்கலாம். ஏன்னா நம் இப்போ இந்த தமிழகம் நடக்குது, அந்த தமிழ் இப்போ சேகர் என்ன சொல்லிக்கிறாருன்னா, எந்தெந்த நாடெல்லாம் அடிமைப்பட்டு கிடக்கிறதோ அந்த நாடெல்லாம் என் தாய்நாடு இருக்கிறது, என் தாய்நாடு அடிமைப்பட்டு இருக்கிறது, நான் என்ன பண்ணுறது நீங்கள் சொல்லுங்களேன். இந்த தாய்நாடே அடிமைப்பட்டிருக்கிறது, அப்போ என் தாய்நாடு சேகர் சொல்கிற எந்த நாடெல்லாம் அடிமைப்பட்டு கிடக்கிறதோ என் தாய்நாடே இங்கே அடிமைப்பட்டிருக்கிறது, அப்போ நான் வந்து அதுக்கு போராடக்கூடாதா? இதான் கருத்தரங்கம். இலங்கையில் இந்த மாதிரி நடந்துக்கிறது, நாளைக்கு நம்மளுக்கும் நடக்கலாம். அதனால நம்ம எல்லாரும் தமிழர்கள் எல்லாரும் சொல்கிறேன், அந்தந்த இடத்துல போயிட்டு இவர் வராரு, அவர் வராரு, நடிகர் வராரு, அப்படி வராருன்னு போய் நிற்காம நம்ம நம்மளோட உரிமையை, நம்ம தமிழ் தமிழர்களோட உரிமையை என்றும் காக்க வேண்டும் என்று இந்த ஈழ ஈழ மண்ணில் நடந்துக்குது, செம்மணி என்ற ஊரில் இந்த மாதிரி நடந்துக்குது. இது நாளைக்கு நம்மளுக்கும் நடக்கலாம். அதனால எல்லாரும் இளைஞர்கள் எல்லாருமே, மாணவர்கள், இளைஞர்கள் எல்லாரும் வந்து இந்த கட்சியில் இணைந்து, கட்சின்றது விடுங்க, இந்த மாதிரி தமிழர்கள்னு ஒரு உரிமை வந்து முத்தமிழன் அண்ணன் முத்தமிழன் அண்ணன் தி velmurugan அவர்கள் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இந்த மாதிரி போராடுறாரு. அவருக்கோஸ் அவர் கூட வந்து நம்மளும் சேர்ந்து போராடலாம். இனிமே இனிமே வந்து இதுமாரி ஒரு கட்சி, அதாவது கட்சினா எப்படி இருக்கணும்னா, இப்போ அண்ணன் எடுத்துக்கிறா பாருங்க, புரியுங்க, இலங்கையில் வந்து இது மாதிரி நடந்திருக்கு, நாளைக்கு நம்மளுக்கும் நடக்கலாம், இதுக்கு நம்ம போராடணும் அப்படின்ற ஒரு முறையை எடுத்து வர பாருங்களா, இதுதான் கட்சி. அங்கே வந்து இவர் இருக்கிறாரு, இங்கே இவர் வராரு, இப்படி வராரு, நம்மளும் போகலாம், கூட்ட கூட்டமாக போகிறது வந்து கட்சி இல்லை. அது வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு விளம்பரம். விளம்பர கட்சிக்கு நம்ம என்றும் ஒரு துணை போகக்கூடாது. இந்த மாதிரி ஒரு நல்ல கட்சிக்கு எப்படி சொல்றதுங்க, தமிழர்கள் வந்து இன்னைக்கு வந்து அங்கே சாவுறாங்க, இனப்படுகொலை அங்கே சாவுறாங்க, அங்கே எலும்பு கூட தோண்டி புதைக்கிறாங்க. அந்த மாதிரி நம்மளும் நாளைக்கு சாவோம், அந்த நிலைமை நம்மளுக்கு வரும். அந்த நிலைமை இப்போ வந்து இந்த நிலைமை நடந்துச்சு, நடந்ததை நம்மளால் தடுக்க முடியாது, அதுக்கு போராட தான் முடியும். நம்மளுக்கு வரக்கூடாது இந்த நிலைமை, நம்மளுக்கு வரக்கூடாது. இதேமாரி நம்ம சகோதரர்கள் அங்கே ஈழத்தமிழில் வந்து இருக்கிறாங்க, அவங்களுக்கு இனிமேல் இந்த நிலைமை வரக்கூடாதுன்னு நம்ம இந்த போராட்டத்தை எடுக்கிறோம். இந்த உரிமையை வந்து காக்கிறதுக்கோசம் அண்ணன் முத்தமிழன் தி velmurugan அவர்கள் கூட சேர்ந்து பயணிக்கிறோம். இதுக்கு வந்து எல்லாரும் வந்து இந்த கட்சியில் இணைந்து நம்மளும் ஒன்றா அண்ணன் கூட பயணிப்போம். நன்றி, வணக்கம். தமிழை காப்போம்.
அடுத்தது தமிழ்நாடு ஃபுல்லாக போராட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு நீங்க உறுதுணையா இருப்பீங்களா?
கண்டிப்பாக அதான் சொல்கிறேன், அண்ணன் கூட என்றும் நாங்கள் எல்லாருமே உறுதுணையாக இருப்போம். எல்லாம் நாங்கள் தம்பி அண்ணன் தம்பிக்கு தான், எல்லாம் சகோதரர்கள் தான், எல்லாம் தமிழர்கள் தான். எல்லாம் இனிமேல் அண்ணன் கூட எப்பயுமே உறுதுணையாக இருப்போம். அண்ணன் வந்து போராட்டத்தை வந்து எப்படி எந்த இடத்துல உங்களுக்கே தெரியும் அவர் எப்படி போராட்டத்தை வந்து முறையடிப்பாருன்ட்டு. அந்தமாரி நாங்களும் அவர் கூட போராட்டத்தை இனிமேல் கண்டிப்பாக அவர் கூட நின்று உறுதுணையாக எடுப்போம். இந்த கட்சி சே சேரத்துக்கோசம் பேசலை நான், நம்மளும் தமிழர்களுக்கோசம் ஒரு உரிமைக்கு போராடுவோம் அப்படின்ற ஒரு எடுத்துக்காட்டாக தான் நான் இதை பேசுகிறேன். எடுத்துக்காட்டு தான் இது. இந்த நீங்கள் அந்த படத்தை அதெல்லாம் பாருங்கள், கண்டிப்பாக அது உங்களுக்கு எடுக்கும்போது உங்களுக்கு அந்த வலி புரியும், அந்த உணர்வு புரியும். ஒரு தாயும் ஒரு ஒரு குழந்தையும் கட்டி அணைத்து ஒரு எலும்பு கூடாக அதே நிலையில் இருக்க நிலையில் இருக்குது என்றால் அப்போ அந்த எந்த அந்த இடத்தில் எந்த அளவுக்கு கொடுமை நடந்திருக்குன்னு நீங்களும் பாருங்கள். இது கண்டிப்பாக வந்து எல்லாரும் ம மக்கள் மனதில் வந்து போய் சேரணும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். tamizhaga vazhvurimai katchi, தமிழை காப்போம், நம்மளை மீட்போம்.